வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்று ஐம்பதே நம்ம பண்ணி கொடுத்துடலாம். ஒரு வருஷம் எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்டில் வந்துடும். ஒன்று ஐம்பதுக்கே கொடுக்கலாம். வண்டி வந்து பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வண்டி கண்டிப்பாக பிடிக்கும். இதோட ப்ரைஸ் நம்ம ஒரு ரெண்டு நாற்பதுக்கே கொடுத்துடலாம். அந்த வண்டி ஒரு ஒன்று தொண்ணூறு ஃபைனல் பண்ணி கொடுக்கலாம். அந்த வண்டி வண்டி வந்து பாருங்கள். ஜீட்டோ வண்டியில் பெரிய வண்டி தான் இது. மூன்று வண்டி க்ளோஸ்டு பாடி. இதோட ப்ரைஸ் ஒரு ஒன்று அறுபத்தஞ்சுக்கே கொடுத்துடலாம். அந்த ப்ரைஸு எஃப்சி இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துடலாம். இது லோனெல்லாம் ஃபுல் லோனு வேணாலும் வாங்கிக்கலாம். பிஎஸ் ஃபோர் வண்டி தான் இது. லோனெல்லாம் ஃபுல்லாக வாங்கிக்கலாம். லோனு ஃபுல்லாக அந்த வண்டிக்கெல்லாம் லோனு ஃபுல்லாகவே கொடுக்குறாங்க. இப்போ எல்லா ஃபினான்ஸுமே கொடுக்குறாங்க. லோனும் ஃபுல்லாக பண்ணிக்கலாம். உங்களுக்கு ரேட்டும் பார்த்தீங்கன்னா அந்த வண்டி நம்ம கொடுக்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு தரமான வண்டி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா, நல்ல வண்டி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா சென்னையில் இருக்கிற ஸ்ரீ தனு கார்ஸுக்கு வாங்க. Vannam Media நேயர் அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ தனு கார்ஸ்லேருந்து பேசுகிறேன். என் பேர் ஆனந்த். தனு கார்ஸ் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா கொளத்தூர் டிஆர்ஜே ஹாஸ்பிட்டல் பக்கம், சென்னையில் T V S Nagar first main road. இந்த இடத்துல நம்ம ஆஃபீஸ் இருக்குது. குடோன்லாம் அங்கே இருக்குது. வண்டி வந்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்துடலாம். வெளியூர்லேருந்து வர்ற வர்றவங்க கோயம்பேடு வந்துட்டிங்கன்னா கோயம்பேடுலேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் ரெட்டேரி கொளத்தூர் இங்கே வந்துருங்க. நம்ம நம்பர் இப்போ கீழே போ போயிட்டுருக்கோம். அந்த நம்பர் பார்த்துட்டு நீங்கள் கால் பண்ணுங்கள், வந்து வண்டி பார்த்துடலாம். வண்டி ஒரு பழைய வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்க நம்மளால் ஒரு நல்ல ப்ரைஸில் நல்ல வண்டியாக கொடுக்க முடியும். நம்பி வாங்க, நல்ல நல்ல விதமாக வாங்கி போகலாம். நீங்கள் நம்மள்ட்ட எப்போதும் ஒரு நாற்பது ஐம்பது வண்டி எனி டைமும் இருந்துகிட்டே இருக்கும். நீங்கள் எந்த வண்டி வேணும்னாலும் நீங்கள் கால் பண்ணுங்கள். வண்டி நம்மளால் ரெடி பண்ணி கொடுத்துட முடியும். வண்டி நான் தரமாகவும் கொடுக்க முடியும். ப்ரைஸ்லையும் தெரியும், நல்ல ப்ரைஸில் கொடுத்துடலாம். ஃபினான்ஸும் பார்த்தீங்கன்னா ப்ரொஃபைல் நல்லா இருக்கிறவங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபினான்ஸும் வாங்கி தர முடியும். நம்பி வாங்க. சென்னையில் இருக்கிற ஸ்ரீ தனு கார்ஸ் கொளத்தூர். நம்மள்ட்ட என்சிபி லோடு வண்டிங்க எல்லா வண்டியுமே இருக்கும். ஓரளவு எல்லா வண்டியுமே இருக்கும். படா தோஸ்து, பொலிரோ, தோஸ்து, ஜீட்டோ வண்டி, த்ரீ வீலரு, அல்ஃபா, பியாஜோ, அபே, அதுமாரி ஜீட்டோ வண்டிங்க, மகேந்திரா மேக்ஸிமோ, டாடா ஏசி, எல்லா வண்டியுமே நம்மள்ட்ட எனி டைமும் இருக்கும். நீங்கள் கால் பண்ணுங்கள், நம்பர் கால் பண்ணுங்கள். இப்போ இன்ட்ரா வண்டியே பார்த்தீங்கன்னா we thirty வண்டி நம்மள்ட்டே ஒரு அஞ்சாறு வண்டி கையிலே இருக்குது. நாலஞ்சு வண்டிங்க இருக்குது இப்போ கையில். எனி டைமும் நம்மள்ட்ட இன்ட்ரா வண்டிங்க, we thirty வண்டி நல்லா மூவிங்கில் உள்ள வண்டி தான். நீங்கள் வாங்க, வந்து பாருங்கள், வண்டி வந்து பாருங்கள். இல்லை மெக்கானிக் அழைச்சிருவாங்க, வந்து பாருங்கள், பார்த்து செக் பண்ணி எடுத்துகிட்டு போங்க. வண்டி நம்மள்ட்ட நல்லாயிருக்கும், தரம் நல்லாயிருக்கும், ப்ரைஸும் நல்ல ப்ரைஸும் நம்ம பண்ணி கொடுக்க முடியும். நீங்கள் தரமான வண்டி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா, நல்ல வண்டி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா சென்னையில் இருக்கிற ஸ்ரீ தனு கார்ஸுக்கு வாங்க. நன்றி, வணக்கம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் மகேந்திரா மேக்ஸிமோ ப்ளஸ்ஸு, ரெண்டு ஓனர் வண்டி இது. வண்டி இன்ஜின் கண்டிஷன்லாம் நல்லா இருக்குது வண்டி. இது ஒரு மகேந்திரா மேக்ஸிமோ வேணுங்கிறவங்களுக்கு இதில் ஒரு இந்த பட்ஜெட்டுக்கு ஒரு இந்த பட்ஜெட்டுக்கு ரொம்ப ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்று ஐம்பதே நம்ம பண்ணி கொடுத்துடலாம். ஒரு வருஷம் எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்டில் வந்துடும். ஒன்று ஐம்பதுக்கே கொடுக்கலாம். இயர் ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு, ரெண்டு ஓனர் வண்டி இது. மெக்கானிக் அழைச்சாங்க பாருங்கள், வந்து பார்த்து செக் பண்ணி வண்டி பார்த்து எடுத்துகிட்டு போங்க. உங்களுக்கு இந்த பட்ஜெட்டுக்கு வண்டிக்கு இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல வண்டி இது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடலு, we thirty intra அந்த வண்டி. இந்த வண்டி டப்பா எல்லாம் வராது இந்த வண்டிக்கு. அதனால் இது வந்து நல்ல மூவிங்கில் நல்லா தான் இருக்குது. டாட்டாவில் வந்த வண்டியிலே இந்த வண்டி நல்ல மூவிங்கில் தான். வி தேர்ட்டினாலே தோஸ்துக்கு அடுத்தபடியாக தோஸ்துக்கு தோஸ்தே காம்படேட் பண்ணி நல்லா தான் போகுது இது. இப்போ இப்போ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்ட் எஃப்சி ரெண்டு வருஷம் வந்துடும். இன்சூரன்ஸ் ஒரு எட்டு மாதம் கரண்ட்டில் இருக்குது. சிங்கிள் ஓனர் வண்டி தான் இது. கிலோமீட்டர் நாற்பதாயிரம் கிலோமீட்டர் ஒரிஜினல் கிலோமீட்டர் ஓடின வண்டி தான் இது. டயரு கேரு பாடி லுக் பாடி எல்லாமே புது பாடி புது பாடி புது தொட்டி புது பாடி, நல்லாயிருக்கும் வண்டி நல்லாயிருக்கும். இதோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஆறு முப்பது நம்ம கொடுக்குற ரேட்டு ஆறு முப்பது கொடுத்துடலாம். வாங்க வண்டி பார்த்துட்டு நெகோசியபிள் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ரொம்ப குறையாது, நெகோசியபிள் பண்ணிக்கலாம். லோனு லோனும் ஃபுல்லாக கிடைக்கும். லோனு ஃபுல்லாக இந்த வண்டிக்கெல்லாம் லோனு ஃபுல்லாகவே கொடுக்குறாங்க. இப்போ எல்லா ஃபினான்ஸ்லையுமே கொடுக்குறாங்க. லோனும் ஃபுல்லாக பண்ணிக்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் மெகா. மெகாவில் கிலோமீட்டர் ஒரிஜினல் கிலோமீட்டர் முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடின வண்டி தான் இது. வண்டி ஓடவே இல்லை. வச்சிருந்த கஸ்டமர் வண்டி ஓட அதிகம் அவங்க ஓன் யூஸ் வண்டி ஓட்டிட்டு அவங்க சும்மா வச்சிருந்த வண்டி இது. வண்டி நல்லாயிருக்கும். எல்லா condition engine condition hundred percent இருக்கும். வண்டி நல்லாயிருக்கும். நான் டயரு தொட்டி கூண்டு எல்லாமே நல்லாயிருக்கும் வண்டி. வண்டி வந்து பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வண்டி கண்டிப்பாக பிடிக்கும். இதோட ப்ரைஸ் நம்ம ஒரு ரெண்டு நாற்பதுக்கே கொடுத்துடலாம் அந்த வண்டி. இது லோனும் ஃபுல்லாக வேணாலும் லோன் ஃபுல் லோன் கிடைக்கும் அந்த வண்டிக்கு. ரெண்டு நாற்பது லோனே பண்ணி கொடுக்கலாம். லோ இந்த பட்ஜெட்டுக்கு டாடா ஏசியில் இந்த பட்ஜெட்டுக்கு வண்டி வாங்கினா இது ஒரு நல்ல வரப்பிரசாதம் தான் உங்களுக்கு. வந்து பாருங்கள், வண்டி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா ஜீட்டோ ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி தான். எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் ஒரு வருஷம் எஃப்சி கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு ஆறு மாதம் இருக்குது. வண்டி டயர் டயர் கண்டிஷன்லாம் ரன்னிங் கண்டிஷன் தான் இருக்குது. டயர் டயர் வேணால் புதுசு வேணாலும் போட்டு கொடுத்துடலாம். ஒரு ஒன்று தொண்ணூறு ஒரு ஒன்று தொண்ணூறு ஃபைனல் பண்ணி கொடுக்கலாம் அந்த வண்டி. வண்டி வந்து பாருங்கள். ஜீட்டோ வண்டியில் பெரிய வண்டி தான் அது. கூண்டு வண்டி, க்ளோஸ்டு பாடி. வண்டி நல்லாயிருக்கும். வண்டி இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே நல்லா இருக்குது. வந்து பாருங்கள், பார்த்து பண்ணிக்கலாம் வாங்க. ஒரு லோ பட்ஜெட் வண்டியில் ஜீட்டோ வண்டி பார்க்குறவங்களுக்கு இது ஒரு நல்ல வரப்பிரசாதமாக இருக்கும். பாருங்கள், பார்த்து பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு, பத்தொம்போது ரிஜிஸ்ட்ரேஷனு, சிங்கிள் ஓனர் வண்டி தான் அது. எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் ஒரு எட்டு மாதம் கரண்ட்டில் தான் இருக்குது. இது லோனெல்லாம் ஃபுல் லோனு வேணாலும் வாங்கிக்கலாம். பிஎஸ் ஃபோர் வண்டி தான் அது. லோனெலாம் ஃபுல்லாக வாங்கிக்கலாம். உங்களுக்கு ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டி ஒரு நா நாலு பத்து இப்படி கொடுத்துடலாம். வாங்க வந்து வண்டி பாருங்கள். வண்டி பார்த்துட்டு பார்த்து பேசி பண்ணிக்கலாம் வாங்க. இது கூண்டு வண்டி வண்டி அதிகம் கிலோமீட்டர் ஓடாதுன்னா வண்டி அப்படியே புது வண்டி மாதிரியே இருக்கும். வந்து பாருங்கள். வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். டயர் பார்த்தீங்கன்னா நாலு டயரும் புது டயர், எம்ஆர்எஃப் டயரு, கண்டெய்னர் கூண்டு, கூண்டும் கண்டெய்னர் புது கூண்டு. வண்டி நல்லாயிருக்கும். வந்து பாருங்கள், பார்த்து பண்ணிக்கலாம் வாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாட்டா சூப்பர் ஏசி மென்ட்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு model, single owner, F C insurance ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துடலாம். எஃப்சி இன்சூரன்ஸ் இப்போ தான் அந்த மாதம் தான் முடிய போகுது. இன்னொரு இருபது நாள் எஃப்சி இன்சூரன்ஸ் முடிய போகுது, பண்ணிடலாம். எஃப்சி இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துடலாம். இதோட ப்ரைஸ் ஒரு ஒன்று அறுபத்தஞ்சுக்கு கொடுத்துடலாம் அந்த ப்ரைஸு. நீங்கள் வண்டி வந்து பாருங்கள், மெக்கானிக் அழைச்சி வாங்க, பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கோங்க. வண்டி நல்லாயிருக்கும். லோ பட்ஜெட்டில் வண்டி பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்குலாம் இந்த வண்டி ஒரு நல்ல வரப்பிரசாதமாக இருக்கும். வண்டி வந்து பாருங்கள், பார்த்துட்டு பேசிக்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பியாஜியோ அபே. அபே வண்டி கொஞ்சம் டிமாண்டு தான் இப்போ. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் இது, சிங்கிள் ஓனர் வண்டி, கிலோமீட்ரு முப்பதாயிரம் சுச்சம் ஓடின வண்டி தான் இது. உங்களுக்கு ரேட்டும் பார்த்தீங்கன்னா அந்த வண்டி நம்ம கொடுக்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஐம்பதுக்கே கொடுத்துடலாம் அந்த வண்டி.
எஃப்சி ரெண்டு வருஷம் எஃப்சி ரெண்டு வருஷம் வந்துடும். இன்சூரன்ஸ் பத்து மாதம் கரண்ட்டில் தான் இருக்குது வண்டி. வேணுங்கிறவங்க வாங்க, பார்த்து பேசிக்கலாம். ஃபினான்ஸை ஒரு ரெண்டு ரெண்டு லட்சம் ஃபினான்ஸ் வாங்கிக்கலாம். இந்த வண்டி ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு. இந்த வண்டி அண்ணனுக்கு நம்ம ஒரு மூணு மாதத்துக்கு முதல்ல இந்த வண்டி கொடுத்தோம். இது இன்னும் நாங்கள் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிற டயத்தில் அந்த அண்ணன் கரெக்டாக இங்கே வந்தாங்க. அந்த வண்டி எடுத்து நம்ம பார்த்துட்டு போகிறதுக்காண்டி வந்தாங்க. அவங்கள்ட்டே கேளுங்க, நம்ம வண்டி சர்வீஸ்லாம் எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு அவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா அவங்களே சொல்லுவாங்க.
இந்த வண்டி நான் வந்து அண்ணாகிட்ட வாங்கினேன். ஆச்சு ஒரு நாலு மாதம் ஆச்சு. வண்டி வந்து ரோட் மெட்ராஸ் ஃபுல்லாக பார்த்த இதில் பூந்தமல்லி, அம்பத்தூர் எல்லாத்துலேயும் அண்ணாங்கிட்ட வந்து கடைசியில் வந்து அஞ்சு வண்டியில் ஒரு வண்டி இது வந்து பெஸ்ட்டாக அண்ணா வந்து எனக்கு கொடுத்தாரு. என்னோட பிஸ்னஸ்க்கு ஏற்ற மாதிரி, என்னோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நல்ல வண்டியாக கொடுத்தாரு அண்ணன். அது மட்டும் இல்லாமல் சர்வீஸ் வண்டி எடுத்து என்கிட்ட லைசன்ஸ் இல்லை. லைசன்ஸ் வந்து ரெனியூவலுக்கு போயிருந்து மூணு மாதம் அண்ணா கிட்டயே வந்து யார்லையே வந்து என் வண்டியை வந்து வச்சுட்டு அப்படியே பத்திரமா என்கிட்ட கொடுத்தாரு. கொடுக்கும்போது வாங்கினப்போ எப்படி பார்த்தோன்னா அதே மாதிரி எனக்கு கொடுத்தாரு. ப்ரைஸ் வந்து மார்க்கெட்டோட ரொம்ப காஸ்ட் எஃபெக்டிவாகவும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் அண்ணா வந்து பண்ணி கொடுத்தாரு எனக்கு. மார்க்கெட்டில் இது வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு வண்டி வந்து சில பேர் வந்து ரெண்டரை சொல்கிறாங்க, சில பேர் வந்து அதுக்கு மேலே தான் சொ சொல்கிறாங்க. பட் எனக்கு வந்து அதுக்குள்ளேயே கிடச்சிது. ஒரு ரெண்டு பத்துக்குள்ளே நான் முடித்தேன். முடித்து இன்ஜின் எல்லாமே செக் பண்ணி தான் நான் எடுத்தேன். வண்டி வந்து இப்போது ரன்னிங்கில் வந்து ஒரு ரெண்டு மாசமா இருக்கு. எந்த ஒரு ப்ராப்ளமும் வரல. இப்போ ஆனால் நான் பார்க்க வந்தேன், பார்த்து ஒரு நல்ல ஒரு thanks சொல்லிட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்துருக்கேன். நியூ கார்ஸில் வந்து வண்டி வாங்குங்க. அண்ணா வந்து உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் லோனும் அப்ளை பண்ணி சர்வீஸையும் அவர் வந்து பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறாரு. Thank you.
இது Tata Ace gold B S six. இது ரெண்டாயிரத்தி இருபது இருபது மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி. கிலோமீட்ரு முப்பதாயிரம் சொச்சம் ஓடின வண்டி தான் அது. வண்டி நல்லாயிருக்கும். தொட்டி புது தொட்டி, அறுபதாயிரம் ரூபாய்க்கு தொட்டியே கட்டியிருக்காங்க. இப்போ தான் கட்டின தொட்டி இது, புது தொட்டி. வண்டி டயர்லாம் நாலு டயரும் புது டயரு. வண்டி கண்டிஷன் நல்லாயிருக்கும். உங்களுக்கு ஒரு ரெண்டாயிரத்தி இருபது மாடல் வண்டி வேணுங்கிறவங்க இது ஒரு நல்ல இந்த ரேட்டுக்கும் நல்ல ஒரு நல்ல நல்ல ஒரு வண்டி இது. வந்து வந்து பாருங்கள், வண்டி பாருங்கள், பார்த்து பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் ஒரு நாலு முப்பதுக்கு நம்ம கொடுக்கலாம். வாங்க, மெக்கானிக் அழைச்சி வாங்க, பார்த்து செக் பண்ணி பார்த்து வண்டி நல்லா இருக்கா பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுத்துகிட்டு போங்க. நம்மள்ட்ட வண்டி எல்லாமே கண்டிஷனாக இருக்கும். வாங்க பாருங்கள். இந்த வண்டிக்கு லோனு லோனு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு முப்பது ஃபுல் லோனே வாங்கலாம். ஃபுல் லோனே கிடைக்கும் இந்த வண்டிக்கு. நம்மளால் என்ன பெஸ்ட்டு ப்ரைஸ் பண்ணி தர முடியுமோ பண்ணி தரலாம். வாங்க, வண்டி வந்து பாருங்கள், பார்த்துட்டு ஓகேனா நம்ம பண்ணி கொடுக்கலாம். நம்மள்ட்ட எப்போதும் ஒரு நாற்பது ஐம்பது வண்டி எனி டைம் இருந்துகிட்டே இருக்கும். நீங்கள் எந்த வண்டி வேணும்னாலும் நீங்கள் கால் பண்ணுங்கள். வண்டி நம்மளால் ரெடி பண்ணி கொடுத்துட முடியும். வண்டி நான் தரமாகவும் கொடுக்க முடியும். ப்ரைஸ்லையும் தெரியும், நல்ல ப்ரைஸில் கொடுத்துடலாம். ஃபினான்ஸும் பார்த்தீங்கன்னா ப்ரொஃபைல் நல்லா இருக்கிறவங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபினான்ஸும் வாங்கி தர முடியும். நீங்கள் தரமான வண்டி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா, நல்ல வண்டி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா சென்னையில் இருக்கிற ஸ்ரீ தனு கார்ஸுக்கு வாங்க. நன்றி, வணக்கம்.